வணக்கம் நேர்களே, இன்றைய பத்திரிகையில் வெளியாகிய கேலி சித்திரங்களை பார்ப்போம். முதலாவதாக தினகரன் பத்திரிகையினை பார்ப்போமாக இருந்தால், அண்மைய நாட்களில் முன்னாள் போராளிகளுக்கு அவர்கள் புனர்வாழ்வு பெற்று வரும் பொழுது அவர்களுக்கு விச ஊசிகள் ஏற்றப்பட்டதாக சில தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் தற்பொழுது அதற்குரிய மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த பொழுது தற்பொழுது அவர்களுக்கு அவ்வாறான விஷ ஊசிகள் ஏற்றப்படவில்லை என்பது தொடர்பாக அங்கே பரிசோதனைகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அங்கே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் தான் இவ்வாறான விஷ ஊசிகளை தமது தலையில் ஏற்று பார்க்கின்றார்கள் என்ற வகையில் அந்த கேலி சித்திரம் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே புதிய ஸ்பீக்கர் பெரிய ஸ்பீக்கர் என ஒன்று காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது அங்கே தெற்கில் உள்ள சிங்கள மக்கள் இவ்வளவு நாளும் அங்கே வரிகள் அதிகரித்திருக்கின்றன, பட்ஜெட் அதிகரித்திருப்பதாக அங்கே கூறிக்கொண்டு வந்திருப்பவர்களுக்கு மேலதிகமாக தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அங்கே பெரிய ஒரு ஸ்பீக்கரை வச்சு கூடுகின்றார். அங்கே இனவாதம், நாட்டை துண்டாடப் போகின்றார்கள் போன்ற அந்த செயற்பாடுகள் காணப்படுகின்றது. அதாவது வடக்கில் அண்மையில் இடம்பெற்ற எழுக தமிழ் நிகழ்ச்சியினூடாக அங்கே தெற்கில் ஒரு இனவாதத்தினை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறி வருகின்றார். அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அங்கே ஐக்கிய மக்கள் முன்னணி என ஒரு புதிய கட்சியினை உருவாக்கும் ஒரு திட்டத்துடன் காணப்படுகின்ற. அதாவது ஒரு அவருடைய கற்பனையில் ஒரு சிறிய கோப்பையினை வைத்ததன் பின்னர் ஒரு பெரிய ஒரு எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அங்கே கனவில் இருப்பது போன்ற அந்த செய்தி காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது புதிய ஐக்கிய மக்கள் முன்னணியின் ஒரு புதிய அரசாங்கத்தினை உருவாக்குவதற்கூடாக தான் மீண்டும் ஆட்சி பீடத்துக்கு ஏறலாம் என்ற ஒரு கற்பனையில் அவர் இருப்பது போன்ற அந்த கேலி சித்திரம் காணப்படுகின்றது. அடுத்ததாக TAMIL மிரர் பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இதுவும் அங்கே வடக்கில் உள்ள TAMIL மக்கள் அங்கே இனவாதத்துக்குள் அங்கே மூழ்குவது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே இனவாதம் மீண்டும் தலைதூக்குவதாக அங்கே தெற்கில் விமர்சிக்கப்படுகின்ற காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக திவயின பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இதுவும் அண்மையில் வடக்கில் யாழ்குடா நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட எழுக TAMIL நிகழ்ச்சியில் கூடாக அங்கே முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் அங்கே இனவாதத்தினை தூண்டுவதாக போன்ற அங்கே காட்சி காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு செடிக்கு இனவாதம் என்னும் தண்ணீரை பாய்ச்சி வளர்த்து வருகின்றார். அந்த வகையில் இந்த கேலிச்சித்திரம் காணப்படுகின்றது. அடுத்ததாக அத பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே முன்னே காலங்களில் தண்ணீரை வீண் விரயம் செய்தவர்கள், தண்ணீர் போதிய அளவு இருந்த பொழுது அதனை வீண் விரயம் செய்தவர்கள், பைப்பில் தண்ணீர் எடுக்கப்படும் பொழுது கூட அது நிறைந்து வளைந்த போது கூட அதனை காணாமல் இருந்தார்கள். அந்த வகையில் தற்பொழுது அங்கே வறட்சி வருகின்றதற்கு அமைவாக ஒரு பைப்பில் தண்ணீரை கூட அங்கே பெற்றுக்கொள்வதற்கு முண்டியடித்து கொண்டு செல்கின்றார்கள். எனவே முன்னர் நாங்கள் செய்த வீண் விரயங்களுக்கு கூடாக தற்பொழுது ஒரு சொட்டு தண்ணீர் கூட எடுக்க முடியாத நிலைமை காணப்படுவதாக அங்கே காணப்படுகின்றது. அடுத்ததாக மௌவிம பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இதுவும் அங்கே முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் இனவாதத்தினை அங்கே ஊதி வளர்க்கின்றார் போன்ற அந்த செயற்பாடு காணப்படுகின்றது. அவர் இனவாதம் என்றும் ஒரு தீயினை அங்கே ஊதி வளர்க்கின்றார். இதற்கு அங்கே தெற்கில் இருக்கக்கூடிய இனவாதம் பேசுபவர்களாக முன்னாள் அமைச்சர்கள் அங்கே விமல் வீரவன்ச மற்றும் உதயன் கம்மம்பில ஆகியோர் அங்கே அவர்களுக்கு தடியெடுத்து கொண்டு வருவது போன்ற அந்த காட்சி காட்டப்படுகிறது. அவர்களுக்கும் இது மகிழ்ச்சி. இங்கே இனவாதம் வளர்ப்பதற்கூடாக தமது இருப்பையும் அங்கே தெற்கில் வளர்த்து கொள்ளலாம், இனவாதத்தை தூண்டிக் கொள்ளலாம் போன்ற அங்கே மகிழ்ச்சியுடன் காணப்படுகின்றார்கள். அடுத்ததாக ரிவிர பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அங்கே தெற்கிலே நல்லிணக்கம் என்னும் செடியினை தண்ணீர் ஊற்றி வளர்த்து கொண்டு வருகின்றார். ஆனால் வடக்கின் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் அங்கே இனவாதம் என்னும் செடியினை வளர்த்து வருவது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. இறுதியாக ரிவிர பத்திரிகையில் மேலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இது கூட அங்கே மேல் மாகாண சபை உறுப்பினர்கள் 66 பேர் அங்கு ரஷ்யாவை நோக்கி பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். அவர்கள் ரஷ்யாவில் ஒரு 3 நாட்கள் பயிற்சி பட்டறை ஒன்று செல்வதற்காக 6.5 கோடி ரூபாய் செலவில் அவர்கள் செல்வது போன்ற அந்த தகவல் வழியாக இருக்கின்றன. எனவே இந்த பணமும் கூட அங்கே மக்களுடைய வரி பணத்தில் போகின்றார்கள் என்ற கேள்வியினை மக்கள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களிடம் பார்த்து கேட்பது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. இத்துடன் நமது கேலிச்சித்திர பார்வைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் கேலிச்சித்திர பார்வையுடன் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.